திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தர செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த 8ம்திருமுறையாக திருக்கோவையார் மலருது.
அளித்த எட்டாம் திருமுறை திருக்கோவையார்
இந்த திருக்கோவையாரில் 12 சேட்படை. இதில் நம்ம 5 பாடல்களை பாடிட்டோம்.
12ஆம் பதிகம் 12ஆம் பதிகம்
6லேருந்து பார்க்க போகிறோம். இப்போ வாங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். நடராஜ பெருமான் திருவாசகத்தெல்லாம் பாடினதை எழுதி வாங்கிக்கின்னு
எழுதினார்.
பாவை பாடின வாயால் கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ பாருங்க, அவ்வளோ பெரிய திருவாசகத்தையும் 51 பாடல்களையும் முடிச்சுட்டு கைப்பட ஓலையில் அவரே உக்காந்து எழுதிட்டு கோவையும் பாடுங்க அப்படின்னு சொல்லி கோவையும் திருக்கோவையாரை பாட வச்சு எடுத்துக்கிட்டு போனார்.
எழுதிட்டார். எழுதிட்டு அப்புறம் திருக்கோவையார்
அப்படி ஒரு பெருமை வாய்ந்தது நம்ம
திருவாசகம் அருளி செய்த திருக்கோவையார்.
மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம். அந்த திருவாசகத்தில் வர்ற திருவெம்பாவை பாடின வாயால் நீங்கள் கோவையும் பாடுங்க அப்படின்னாரு. அவர் பாடி முடித்து வச்சார். நாம் பாட வேணாவா? நாமளும் பாடினா தான் முற்று பெறும். நாமும் கோவையை பாடுவோம், குறை தீர்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
6. நான் உரைத்து மறுத்தல்.
மறுத்தல்.
உறும் கல் நிவந்த கணை உரவோன் பொடியாய் ஒடுங்க தெருங்கண்ணி வந்த சிற்றம்பலவன் மலை சிற்றிலின்வாய் நறுங்கண்ணி சூட்டினும் நானும் என் வாணுதல் நாகத்து ஒன்பூங் குறுங்கண்ணி வேய்ந்து இளமந்திகள் நானும் இக்குன்றிடத்தே.
பொடியாய் துங்க சிற்றலின்வாய் நாகத்து குறுங்கண்ணி வேந்து குன்றிடத்தே
கொலு வாணுதல் பேதையை நாணுதல் உரைத்தது. 7. இசையாமை கூறி மறுத்தல்.
கூறி மறுத்தல்.
நறுமனை வேங்கையின் பூப்பயில் பாறையை நாகம் நன்னி மறைமனை வேங்கை என நனி அஞ்சும் மஞ்சா சிலம்பா.
என
குரமனை வேங்கை சுணங்கொடு அணங்கு அலர் கூட்டுபவோ நிறமனை வேங்கை அதல் அம்பலவன் நெடுவரையே.
சுணங்கொடு கூட்டுபவோ
கொலு.
நெடுவரையே
வசைத்தீர் குலத்திற்கு இசையாது என்றது.
சீர்குலத்திற்கு என்றது.
8. செவ்வியலென்று மறுத்தல்.
மறுத்தல்.
கற்றில கண்டு அன்னம் மென்னடை கண்மலர் நோக்கு அருள பெற்றில மென்பினை பேச்சு பெற கிள்ளை பிள்ளை இன்று ஒன்று உற்றிலல் உற்றது அறிந்திலல் ஆகத்து ஒளி மிளிரும் புற்றில வாழ் அரவன் புலியூர் அன்ன பூங்கொடியே.
அருள பேச்சு பெற பிள்ளை ஒற்றிலன் கொடியே
கொலு. நவ்வி நோக்கி செவ்வியிலவல் என்றது.
செவ்வியல் செவ்வியல் என்றது.
9.
9.
காப்புடைத்தென்று மறுத்தல்.
மறுத்தல்.
முனிதரும் அன்னையும் என் அயர் சாலவும் மூர்க்கர் இன்னே தனிதரும் இந்நிலத்து அன்று ஐய குன்றமும் தாழ்சடை மேல் பணிதரு திங்கள் அணி அம்பலவர் பகை செருகும் குனிதரு தின்சிலை கொடு சென்றான் சுடற்கொற்றவனே.
மூக்கர் இன்னும் தனிதரும் குன்றம் தாழ்ச்சடை பணி பகை பகை செதுக்கும்
கொலு. காப்புடைத்து என்று சேட்படுத்தது.
சேற்படுத்தது.
10. நீயே கூறென்று மறுத்தல்.
நீயே கூறுகின்ற
அந்தியின் வாயெழில் அம்பல தெம்பரன் அம்பொன் வெற்பில் பந்தியின் வாய்ப்பலவின் சுளை பைந்தேனோடும் கடுவன் மந்தியின் வாய் கொடுத்து ஓம்பும் சிலம்ப மனம் கனிய முந்தியின் வாய்மொழி நீயே மொழி சென்று அம்மொய் குழற்கே.
அம்பொழி வெற்பில் வாய் கொடுத்து சிலம்பமனம் கனிய நீயே மொழி சென்று
கொலு. அஞ்சுதும் பெரும பஞ்சின் மெல்லடியே கூறுவ நீயே கூறுக என்றது.
நீயே கூறுக என்றது.
10 பாடல்களை நம்ம முடிச்சிருக்கோம். மொத்தம் 26 பாடல்கள் நாம் பாவையும் பாடியிருக்கோம் ஒவ்வொரு முறையும். ஆனால் கோவை பாடினதே இல்லை. அந்த குறையும் தீக்கணும்னு தான் நம்ம இப்போ பாவை பாடின வாயால் கோவையும் பாடுறோம். இதையெல்லாம் கேட்டு சிவபெருமான் மனமகிழ்ச்சி அடைவார். ஏன்னா அவருக்கு கோவை பாடுறது ரொம்ப இஷ்டம். அந்த கோவை பாடினாவே அன்றைக்கி நல்ல ஒரு பொழுதாக மலரும். அவருக்கு அவர் பாடுறதால எனக்கு தெரிஞ்ச அறிகுறி அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆகையினால் அனைவரும் கோவை பாடுங்க. மாணிக்கவாசகர் அருளி செய்தது அந்த பெருமானை தான் நான் வேண்டுறேன் அப்படின்னு சொல்லி பற்றற்று இருந்தாராம். அப்படி அவரை மாதிரி ஒரு மந்திரி எப்படியெல்லாம் இருந்திருப்பாருன்னு சொல்ல வேணாம். நம்ம ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு சம்பாத்தியத்தில் இருக்கிறவங்களே எவ்வளோ ஒரு சுகத்தோடு இருக்கிறோம். எதுவுமே வேணான்னு இருந்தவங்க தான் அந்த காலத்தில். நால்வரில் மூவருன்னு கூட சொல்லக்கூடாது, இருவர் மட்டும்தான். மாணிக்க வாசகரும் திருநாவுக்கரசரும் தான் ஒரு முழம் துண்டு போகிறோன்னு இருந்தாங்க. மாணிக்கவாசகர் செல்வ செழிப்பில் வளர்ந்தவர் அவர். ஏன்னா அவர் மந்திரியாக இருந்தவர். அவர் எல்லாம் அனுபவிச்சுட்டு எனக்கு வேணான்னு விட்டுட்டார். சிவனை பார்த்த பிறகு எனக்கு எதுவும் தேவையில்லை. அவருடைய நேத்திர தீட்சை, திருவடி தீட்சை, ஸ்பரிச தீட்சைன்னு எல்லா தீட்சையும் மாணிக்க வாசகருக்கு அருளி செய்தார். அவர் திருநாவுக்கரசர் அவரை பற்றியே அனுபவங்களை பாடி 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 அழுது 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 எனக்கு இந்த 4ஆம் திருமுறை பூரா அவருடைய அனுபவங்களை சொல்லி எனக்கு இந்த சமணர்களால் எனக்கு இந்த துயரம், எனக்கு இதெல்லாம் மாற்றுங்க அப்படின்னுட்டு வாங்கினவர். அவரும் அதிகமான எந்த ஒரு ஆடம்பரமும் கிடையாது. அதிலிருந்தே வறுமையிலேயே இருந்தவர் அவர். ஆனால் ஞானசம்பந்தர் அப்படி கிடையாது. பிறக்கும்போதே அவர் ஒரு நல்ல நேம நிஷ்டையோடு இருக்கிற அவங்க அப்பா அப்படி வளர்ந்தவர். அவர் என்ன பண்ணார், அழுத உடனே அம்மா பொற்கிணத்தில் பால் எடுத்துன்னு வந்துட்டாங்க. பால் குடித்தவர் அந்த பாலை குடித்த உடனே தமிழ் அமுதத்தை அப்படி பாடினார். நடக்கும்போதே என்ன கால் நடக்க செவுந்து போயிடும்னு அவருக்கு பாதுகை கொடுக்குறதும், பொற்சிவிகை கொடுக்கறதும், பல்லக்கு கொடுக்கறதும், அவருக்கு கை செவந்து போகுதுன்னு தாளம் கொடுக்கறதும், அவருக்கு ராஜ உபசாரம் தான். எங்கே போனாலும் அவருடைய இதுவெல்லாம் நல்ல செல்வத்தில் இருந்தார். ஆனால் மாணிக்கவாசகர் அப்படி கிடையாது. செல்வ செழிப்பில் இருந்து வேணான்னு வேணான்னு வெறுக்கிறதுன்றது அவ்வளோ சுலபத்தில் இல்லை. சுகபோகத்தையே அனுபவித்தவங்க வேணான்னு வெறுக்கிறதுன்றது அவ்வளோ சுலபத்தில் நடக்காது. எந்த அளவுக்கு அவர் சிவபெருமானை காதலிச்சா இனிமேல் எனக்கு எதுவும் தேவையில்லை, உன்னை பார்த்த கண்ணு வேறு எதையும் பார்க்காது, அப்படியே மீறி பார்த்தா அது நீயாக தான் தெரியுது, எதை பார்த்தாலும் சிவபெருமானாக தான் தெரியுது, இவர் கூப்பிட்றாரு அவர் கூப்பிட்றாருன்னு எல்லாரும் போகிறாங்களே, என்னை மட்டும் விட்டுட்டு போகிறீங்களேன்னுட்டு சிவனை நினச்சி அழுதவர், என்னை எப்போ வந்து கூட்டிகிட்டு போவீங்க நாதா நாதா அப்படின்னுட்டு அப்படியெல்லாம் பாடி தொழுது அழுதே அடியை அடைந்தார்னு மாணிக்க வாசகருக்கு பேரே.
அப்படி வந்து சுந்தரர் அவரும் செல்வ செழிப்பு.
ராஜாவல். அவர்
அவர் அங்கேருந்து கைலாயத்திலிருந்தே நேராக வந்தார். கைலாயத்துக்கே மறுபடியும் அவர் சொல்லிகிட்டே வந்தார், என்ன இங்கேருந்து அனுப்புகிறீங்க, நல்லா இருக்குதா, நான் இங்கே எப்படி நிம்மதியாக இருக்கிறேன், என்னை இட்டு போய் அந்த மண் உலகத்தில் விடுறீங்களே, அது பொல்லாத உலகம்னு வேற சொல்கிறீங்களே, நாங்கள் எப்படி இருப்பனோ ஏதா இருப்பனோ, என்னை வந்து நீங்கள் காப்பாற்றணும், தடுத்தாட்கொள்ளணும், நான் எந்த தவறாவது செய்தா அப்படின்னுட்டு சொல்லிட்டு வர்றாரு.
பூலோகத்தில் சீக்கிரம்
ஆனால் மாணிக்கவாசகர் அப்படி இல்லை. மாணிக்கவாசகர் சிவபெருமான் மாணிக்க வாசகரை பார்க்க வரும்போது, அவரை தீட்சை கொடுக்க வரும்போது சிவஞான போதகத்தை எடுத்துக்கின்னு வந்து தான் அவருக்கு காட்சி கொடுக்குறாரு.
தீட்சை கொடுத்தாரு. வந்துதான் அவருக்கு
வேற யாருக்கும் அந்த பேர் கிடைக்கல. ஆகையினால எதையும் யாரையும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல முடியாது. மாணிக்கவாசகர் வந்து அவருடைய காதலி, அவருடைய காதலியாகவே நினச்சி வாழ்ந்தவர்.
எல்லாம்
நாதா என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி பெண்ணாக இருந்து அவரை காதலிச்சார். சிவபெருமானை உருகி உருகி அவருடைய அழகையும் அவருடைய இதுவையும் வர்ணித்து பாடினவர். அந்த வாயால் திருக்கோவையும் பாடி
போய்
அருமையாக நிறைவு செய்தார்.
பாட சொல்லி எழுதினார்.
ஆகையினால எல்லாரும் திருக்கோவையை பாடுங்க, சிவபெருமானுடைய பேரருளை பெறுங்க.
பேருங்க திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் கேட்டதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு எல்லாம் தெரியணும்னா தேவாரம், திருவாசகம், இதுக்கான சொற்பொழிவு புக்குங்கள்லாம் இருக்குது, அதையெல்லாம் வாங்கி வச்சு படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.